டேய் பீட்ரு, இந்து வந்ததுல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லடா.
எஸ்,
நான் உல்லாசத்துல மிதந்துகிட்டு இருக்கேன்டா.
அங்க லோடு வரல லோடு வரலன்னு கவுண்டர் லோ லோன்னு கத்திட்டு கிடக்குறாரு. இங்க ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி படுத்து கிடக்குறியா?
யோ, நான் படுத்தா என்ன குதிச்சா என்ன, வேலை பாட்டு நடக்குதுல்ல.
இந்த அப்படி கூலிய.
ஐயோ, உனக்கு எத்தனை தடவையா சொல்றது? பட்டாசோட ஏற்றுமதி இறக்குமதி கம்பெனி டியூட்டி மட்டும்தான் இங்க, கேஷியர் மேடம் அங்க, அட்வான்ஸ் செட்டில்மெண்ட் கேஷ் டீலிங் எல்லாமே அம்மா தான். இந்து கணக்கு பண்ணி காசை கராரா வாங்கிக்கோ, ஏமாத்திருவானுங்க.
அதுக்கு தானே போராடிட்டு இருக்கிறோம். இந்த கூலிக்கார பசங்க கிழங்கு மாதிரி பொண்ணுங்களை கொண்டாந்து வச்சுட்டு கணக்கு வழக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு நான் என்ன குறைச்சலா? உமி குற்றவளை திரும்பி பார்த்தா கூட செருப்படுத்து காமிக்கிறா. எல்லாருக்கும் மச்சம் தான் இருக்கும், இவங்க மச்சத்திலேயே வாழ்றானுங்க.
யோ, என்ன அங்க தனியா புலம்பிட்டு இருக்க?
அது கூலி விஷயம்.
இப்படி வா. நம்ம பசங்க இது வரைக்கும் நூத்தி இருபத்தி எட்டு மூட்டை ஏத்திருக்காங்க. மூட்டைக்கு ரெண்டு ரூபாய், மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். பழைய பாக்கி ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். ரெண்டையும் சேர்த்து கொடுத்தாதான் மீதி மூட்டையை ஏத்துவாங்க.
யாருகிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியுதா? நான் மேனேஜர்.
மேனேஜர் என்ன பெரிய கொம்பா? நீ மூட்டைக்கு மூட்டை கமிஷன் அடிக்கிறது எனக்கு தெரியாதா?
யார பார்த்து கமிஷன் அடிக்கிறேன்னு சொல்ற? பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன். இல்ல
இந்த கை கால் கழுப்பிட்டு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இவ்வளவு நாள் அந்த பசங்களை இழிச்சு வாய் நினைச்சு ஒரு ரூபாய் அரை ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்க. அப்பவே உன்னை லேபர் சட்டத்துல புடிச்சு உள்ள போட்டிருக்கணும். ஒழுங்கு மரியாதையா நானூறு ரூபாய் எடுத்து வை. ஏதாவது கோல்மால் பண்ண லேபர் கோர்ட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீயும் உள்ள போகணும், உன் முதலாளி உள்ள போகணும். இந்த மில்ல இழுத்து சீல் போட்டு மூடணும். தெரிஞ்சுக்க.
என்னது என்னது மில்ல இழுத்து மூடிடுவியா?
ஆமா.
ஆ, கலாட்டா பண்றதுக்குன்னே வந்திருக்கியா?
ம் ம் பொள்ளாச்சி பாரன் தூக்குவார் சங்க மெம்பர்.
யாரு நீ?
இங்க பார், கொக்கி, மூட்டை கொக்கி. தமிழ்நாட்டுல முதல் மூட்டை தூக்குற பெண்மணின்னு அமைச்சர் கொடுத்துட்டு போற கொக்கி. இத மூட்டையில குத்தி இழுக்கிற மாதிரி உன் முதுகுல குத்தி இழுக்கிறதுக்குள்ள லெப்ட் ரைட் பேசாம நானூறு ரூபாய் எடுத்து வை.
யோ பட்டாசு, இந்த மாதிரி பொம்பளைங்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு மிரட்டுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லையா?
யோ, முழுசா பணம் கொடுக்க துப்பு இல்ல, பேச வந்துட்டேன்.
சரி சரி, இந்தாமா, இதுல நானூறு ரூபாய் பணம் இருக்கு. இந்த பாரு, மில்ல மூடிடாத.
ஜமீலா வா இந்த பக்கம். யோ மில்லு, நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ரொம்ப குலையிற, ஒட்டுற, உரசுற? ஜமீலாவை யாருன்னு நினைச்ச? அவ ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி. ஊரு கிணறுன்னா யார் வேணாலும் தண்ணி பண்றதா? தொலைச்சு விடுவன் தொலைச்சு. இல்லையா ஜமீலா?
யோ, நீ என்ன ஜமீலாவுக்கு மாமா மகனா இல்ல அத்தை மகனாயா? இது ஜமீலாவுக்கு எனக்கு இருக்கிற அண்டர் கிரவுண்ட். கழுத்துல பட்டையை கட்டிட்டு நாய் மாதிரி என் ரூட்ல நீ கிராஸ் பண்ற, இது நல்லது இல்ல, ஜாக்கிரதை.
யார பார்த்தா நாய்ங்கிற கருங்குரங்கு கொதறி புடுவன் கொதறி. ஜமீலா.
ஜமீலா, என் இதயம் அழுகுதே, உனக்கு கேக்குதா?
ஜமீலா, உன்னை எவன் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டான்?
நான் தான்டா.
டேய், ஜமீலாவுக்கு எல்லாரும் ஓடுனா நான் தீ குளிப்பேன்.
ஒழுங்கா குளிக்கிறதே இல்ல, நீ கேட்ட கேட்டுக்கு தீ குளிக்க போறியா? எச்சி கிளாஸ கழுவுடா, எச்ச பொறிக்கு நாயே. ஜமீலா, அடிபட்டுடுச்சா? நீ எதுக்கு அடிக்கிறன்னு எனக்கு தெரியும். பிச்சு புடுவன் பிச்சு.
ஐயோ,
ஏய், இன்னைக்கு நல்ல கலெக்ஷன்டா.
இந்த பாரு இந்தோ, நம்ம சர்தார் பாக்கடையில ஆட்டுக்கால் சூப்பும் வான்கோழி பிரியாணியும் சாப்பிட்டே ஆகணும்.
எனக்கு கும்மு கும்முன்னு ரெண்டு பானை வடுக பாளையத்து கல்லு குடிச்சே ஆகணும்பா.
ஆள் ஆளு கொண்டு சொல்லி பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. டேய் பட்டாசு, படம் பார்க்கலாம்டா.
அப்படின்னா
சோவன் சோ.
S S
ம் எஸ் எஸ்.
இதோ பாரு இந்து, நீ ஒரு வயசு பொண்ணு, நீ இப்படி பேசுறது சரியில்லை.
இந்து, நீயோ பருவத்தின் வாசலில் பூரித்து நிற்கும் கட்டழகு பெட்டகம். நானோ மங்கையர் கட்டித் தழுவ துடிக்கும் புஜங்கள் தினவெடுத்த ஆணழகன். நாம பக்கத்துல உட்கார்ந்து பலான படம் பார்க்கலாங்கிறியே, உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது இந்து?
அதுக்கு தான் இந்த கத்தியை எப்பவும் பேக்ல வச்சிருக்கேன், கிழிச்சிருவ ஜாக்கிரதை.
பீரட்டி கிளம்பும் இந்த சின்ன கத்தியா தடுத்து நிறுத்த முடியும்.
டேய், இப்பவே சொல்றேன், ஆபாச எண்ணத்தோட என் உடம்புல யார் கையாவது பட்டது, பாக்குறதுக்கு கண்ணு இருக்காது, சாப்பிடுறதுக்கு வாய் இருக்காது.
யோ, எனக்கு சோவன் சோ கேசட் வேணும், உங்ககிட்ட இருக்கா?
என்னது
சோபன் சோயா? S S.
பச்சையா சொல்றியே, கலிகாலண்டா. ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போகுதுன்னு இயேசுநாதர் சொன்னார், அத நான் நம்பல.
அதனாலதாயா எண்ணி விரல விட்டா இன்னும் உலகம் அழியறதுக்கு அஞ்சாறு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள அனுபவிச்சிடணும்ல.
நாலு பசங்களோட ஒரு பொண்ணு சோன்சோ கேசட் கேக்குற பாரு,
கண்டிப்பா இந்த உலகம் அழிய போகுது.
என் அட்ரஸ் தர வந்துடு, செலவுக்கும் காசு தர, உனக்கு வந்துடுறேன்.
ஓ, புரியுது புரியுது. டேய், அந்த ஜிலி ஜிலி ட்ரிபிள் எக்ஸ் எடுத்துட்டு வாடா. அடிக்கடி வாங்க, என்ன வேணாலும் தரேன். ஆனா ஒண்ணு, இது சீக்கிரட்டா இருக்கணும். கொண்டாடா.
என்ன விஷயம்? What is matter?
இந்துவ பார்க்கணும்.
நோ நோ, இந்துவுக்கு மேல முக்கியமான வேலை இருக்கு. Don't disturb. ஏமா, அமெரிக்காவில இருந்து இன்னைக்கு உனக்கு போன் பண்ணி பேசுவாருன்னு சொன்னியே, போன் வந்ததா? இந்த பட்டாசு கோஷ்டி உங்களை பார்க்க வந்திருக்கானுங்க. நாத்தம் சகிக்கல, வெளியவே உட்கார வச்சுட்டேன். ஏதாவது காசு கீசு கொடுத்து அனுப்பட்டுமா?
வாட், வெளியிலேயே உட்கார வச்சிட்டியா? அவங்களுக்காக தானே இதெல்லாம் சமைக்க சொன்னது. முதல்ல உங்களை உள்ள கூப்பிடு.
இந்து.
ஹாய்.
ஐயோ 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 ஐயோ
உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
நாங்க எப்பயோ வந்துட்டோம் இந்து. அதான் நீ வீட்ல வெறி நாய் மாதிரி ஒரு டைகரை வளர்த்து வச்சிருக்கே, அது எங்களை உள்ள விடாம வெளியே நிறுத்திடுச்சு.
பிரிப்பேர் பண்ணதெல்லாம் ஆறி போச்சு தெரியுமா? சரி வாங்க.
ஐயோ போட்டாங்கடா போட்டாங்க.
ஏய் இவன் எப்படி?
அவனை விடு.
ஐயோ ஐயோ,
இந்த கருவாட்டத்துல எங்களை பார்த்து வெளியே நின்னுட்டான்.
டைகர், எவ்வளவு சொன்னாலும் உனக்கு மூளையே இல்ல. இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், பி கேர்ஃபுல்.
ஐயோ இந்து, சாப்பிடுவோமா?
ஹாய் அங்கிள், நான் இந்து பேசுறேன். எப்படி இருக்கீங்க? எப்ப இந்தியா வரீங்க? நெக்ஸ்ட் வீக் வரீங்களா? நானும் மெட்ராஸ் வரேனா? ஹாய் அங்கிள், அங்கிள் மெட்ராஸ் வரும்போதே ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வரேன் uncle. Please uncle, please uncle. Thank you uncle. Hi பட்டாசு, நாம எல்லாம் மெட்ராஸ் போக போறோம்.
மட்ராஸா? ஐ
நெக்ஸ்ட் வீக் எங்க அங்கிள் ஃபாரின்ல இருந்து மெட்ராஸ் வராரு. எங்க அங்கிளுக்கு காமிக்கிறதுக்கு உங்க எல்லாரையும் நான் மெட்ராஸ் கூட்டிட்டு போக போறேனே.
ஹலோ மட்ராஸா?
ஏய் இப்போ இல்ல, நெக்ஸ்ட் வீக்.
டேய் சீக்கிரம் வாங்கடா.
அப்பா, இந்த கணக்கு கணக்குது. பட்டாசு கொஞ்சம் தூக்கி கொடுப்பா. அரிசி மூட்டையும் உப்பு மூட்டையும் இதே மாதிரி இருந்தா எவ்வளவு வசதியா இருக்கும்.
ஆறு நிறைய தண்ணி போனாலும் பட் நாய் நக்கித்தான் குடிக்கும். இந்தாங்கம்மா உங்க பிடிச்ச பானிபட் ஸ்பெஷல் முருகா. பைதபை நாலு காட்டு மிருகங்களோட போறீங்க. Be careful.
வந்து கவனிச்சுக்கிறேன்.
I am tiger.
நரி கொழுத்து நாட்டா மேல உட்கார்ந்தா நமக்கு தான் ஆபத்து. என்ன பார்த்து கையெடுத்து கும்பிட்டு சொரிஞ்சு விட்டவெல்லாம் காலாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. யாரா அந்த காசி? என் கண்ணு முன்னாலேயே என் தம்பியை வெட்டி கொன்னப்பவே நான் அவன் கதையை முடிச்சிருக்கணும். காசிக்கும் கணக்கு பாக்கி இருக்கு, எனக்கும் கணக்கு பாக்கி இருக்குடா. பகையும் நெருப்பையும் பாக்கி வைக்க கூடாது. அவ முந்திக்கிறதுக்குள்ள நாம முந்திக்கணும். ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுற காசி மார்க்கெட்டையும் மிதிக்க கூடாது. அவ சாவணும், அவனை தீர்த்து கட்டணும்.
நீ ஜெயிலுக்கு போனதுல இருந்து வீடு எனக்கு ரொம்ப கொண்டாட்டமா போச்சு. தட்டி கேட்க ஆள் இல்லைங்கிற துணிச்சல்ல மார்க்கெட்ல புகுந்து காசு கேட்டு கடைகளை உடைக்கிறது, நம்ம ஆளுகளை அடிக்கிறதுன்னு ஏகத்துக்கு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன்னை பார்த்ததுலதான் மனசு நிம்மதியாச்சு.
இந்த மார்க்கெட்ல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இழுத்து மடக்கி கோமணம் கட்டிக்கதான் லாய்க்கு. ஒருத்தருக்கும் தில்லு திராணியே இல்ல. நீதான் அந்த வீரையனை அடக்கணும்.
காசி, விடு, வேண்டாம், அவனை கொன்னுடாத.
ஐயோ வேணாம் காசி, வேணாம், சொன்னா கேளு காசி, வேணாம் விட்டுரு.
இவனை கொன்னுட்டு நீ மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டா இந்த மார்க்கெட்டே அனாதையாயிடுப்பா. நீ இல்லன்னா எங்களுக்கு யாருப்பா துணை? அட போடுப்பா, சொன்னா கேளு, அட போடுப்பா.
கீழே போடு காசி.
வா.